ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்னன்னா onam சீரீஸ். onam சீரீஸ்னாலும் நம்ம கல்யாண வீடுகளில் வைக்கக்கூடிய ஐட்டங்கள், வைக்கக்கூடிய கேரளா ஐட்டங்கள் நிறைய. அதாவது மொத்தம் 9 கறியா?
9 கறி வரும், 11 கறி வரும்.
கறிகள் எண்ணிக்கை கூட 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 அங்கிருந்து கொஞ்சம் கடை வாங்குற மாதிரி எல்லா ஐட்டங்களும் ரெடி பண்ணுவாங்க. அதுல ஒண்ணு வந்து ஏத்தம்பழ பாயசம். நம்ம ஏத்தம்பழம் நம்ம ஊர்ல சொல்லுவோம், அவங்க நேந்திரம்பழம்னு சொல்லுவாங்க. சக்காப்பழம்லாம் மீதி சீசன் டைம்ல தான் கிடைக்கும். இப்ப அப்படி கிடையாது, எப்பவுமே கிடைக்கும். சீசன் இல்லாத டைம்ல கல்யாண வீடுகள், எங்க கல்யாண வீடுகள்ல 3 பாயசம் கண்டிப்பா கம்பல்சரி.
ஆமா.
அதுல ஒண்ணு வந்து ஒண்ணு அடா சக்காப்பழம் வைப்பாங்க, இல்லைன்னா ஏத்தம்பழம் வைப்பாங்க.
பிரதமம் அது என்னது?
பிரதமம்.
பிரதமம்.
ஆமா, அடா சக்கா பிரதமம், ஏத்தம்பழம் நேந்திரம்பழம் பிரதமம் தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அது அரவணை மாதிரியே இருக்கும்.
ஆமா
எக்ஸாக்டா சொல்லணும்னா நம்ம ஐயப்பன் கோயில்ல ஒரு அரவணை டப்பா முந்தி கிடைக்கும், அந்த மாடல்லே தான் இருக்கும் அது.
ஆமா.
இது கொஞ்சம் நம்ம லிக்யூடா வச்சு குடிப்போம். ஓகே, அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போறோம். அதுக்கப்புறம் கறி வகைகள் முதல்ல ஸ்வீட்டோடி ஆரம்பிப்போம். அப்படியா? சரியா?
ம்
அட்வான்ஸ் onam வாழ்த்துக்கள்னு சொல்லிடுறேன்னா நான் இங்க வாங்க
ம். போயிட்டு வரேன்.
போயிட்டே. அதுக்காக வேண்டி நல்ல பழுத்த ஏத்தம்பழம், மேக்சிமம் நல்லா தொலி கருத்து இருக்கும்ல, அந்த மாதிரி ஏத்தம்பழம் வாங்கிடுவேன்.
ம் ம்
ஏன்னா அது இனிப்பு கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி இது வந்து நான் நல்லா வேக வச்சாச்சு.
ம் ம்.
ஓகே, ஒன்று எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஃபர்ஸ்டே வேக வச்சுட்டேன். 6 நம்பர் மிக்சியில போட்டு நம்ம அடிக்கணும், அதனால ஆற வச்சுட்டேன். அடுத்தது என்ன செய்யணும், இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணுவோமா. சர்க்கரை இது பொடிச்ச சர்க்கரை, பாகு எடுக்கக்கூடாது, தண்ணியில கரைச்சி எடுக்கணும். ஏன்னா அடியில மண்ணு கல்லுகள் இருக்கிறதுனால நம்ம அரிக்கணும். அதுக்காக வேண்டி தண்ணியில கரைச்சி எடுத்துடணும். ஸ்வீட்னஸ் சொன்னா இது எப்பவுமே தித்திப்பா இருந்தா மட்டும்தான் டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இனிப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கும்.
கூடுதலா இருக்கணும். அது அப்படி இருந்தா மட்டும்தான் இதுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இது எப்படியும் இந்த பழம்லாம் 1/4 கிலோ பழம் இருக்கும், 1/4 கிலோ தாராளமா இருக்கும்.
ம், ஆமா.
அதனால நான் ஒரு 200 சர்க்கரையாவது எடுக்கணும்.
ம்
ஏன்னா அப்பதான் அந்த டேஸ்ட்டுகள் மேக்சிமம் கருத்த சர்க்கரை கிடைக்கான்னு பாருங்க. ஏன்னா அது வந்து நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்னு சொல்றதை விட கலர்ஃபுல்லா இருக்கும் கருகருன்னு. சக்கா பிரதமன் அண்ட் ஏத்தம்பழ பிரதமன்லாம் கலர் வந்து டார்க் கலர்ல இருக்கும் பாருங்க பூசியா.
ம். ஆமா.
இதுக்காக வேண்டிதான் நம்ம என்ன செய்யறோம், இந்த டைம்ல பழத்தை நான் மிக்சியில அடிச்சு எடுத்துருவேன். மிக்சியில அடிச்சு எடுக்க முன்னாடி ஒரு இது சொல்றேன், லைட்டா நெய் ஸ்ப்ரெட் பண்ணி எடுங்க. ஏன்னா ரொம்ப ஒட்டாது. இந்த நெய்யோட சேர்ந்து பழம் மிக்ஸ் ஆகும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான்.
கையை வச்சாலே இப்படி அழிஞ்சு போக மாதிரி வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு 6 மாசம் ஆனாலே நம்ம சரலா கொடுப்போம்ல, அந்த டைம் ஃபுல்லா ஊறக்கூடிய டைம், அதாவது அது கொஞ்சம் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய டைம் வந்து இந்த மாதிரி பழத்தை அவிச்சு ஈவினிங் மேல கொடுக்க கூடாது, ஒரு 11 மணி போல கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா இது ஹெவி, ஒரு இது கொடுத்தாலே அதுக்கு வயிறு தம் கட்டின மாதிரி இருக்கும்.
ம்.
நல்ல உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. இந்த வேக வச்சு பச்சைக்கு கொடுக்கறத விட வேக வச்சு கொடுக்கறது வந்து அப்படி ஒரு ஹெல்த் ஆகும். அடிச்சுட்டு பார்ப்போமா?
ம்.
நம்ம நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணனால சைட்ல அவ்வளவா ஒட்டாது, வேஸ்ட் பண்ணாண்டாம்.
ம்.
ஏன்னா இது நல்ல ஒரு ஹெல்த்தி ஃபுட் ஆகும், அதனாலதான்.
ம்.
சரியா? இது ரெடி ஆகட்டும். அடுத்தது நம்ம ரெடி பண்ணிடுவோமா?
ம்.
இது கரைஞ்சிடுச்சு. எதுக்கு இவ்வளவு பெரிய பாத்திரம்னா அப்பதான் நமக்கு வந்து செய்யறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம்.
தேவையான அளவு கொஞ்சமா நெய் எடுத்துக்கிறேன். நெய் எடுத்துட்டு இந்த தேங்காய் பால் எடுத்து வச்சிடணும்.
ம். இதான் முக்கியம்.
பாயசத்துக்கு நம்ம வந்து இங்கெல்லாம் கேஷ்யூவும் அந்த பழம் போடுவாங்க, அவங்க ஃபுல்லாவே தேங்காய் பால் தான் போடுவாங்க. பாயசம்னாலே தேங்காய் பால் தான். சரியா?
ம்.
இது கொஞ்சம் நல்லா செவந்து வரும்போது
ம்.
கேஷ்யூவை போடலாங்க.
ம்.
இப்படி செவந்தா போதுன்னா
ம்.
இந்த நெய்யிலே ஏத்தம்பழத்தை போட போறேன்.
சிம்ல வச்சிருக்கேன். நெய்யிலே வந்து நல்லா மேட்ச் பண்ணிடணும். ஒரு 5 நிமிஷம் ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருவோம். 5 நிமிஷம் வந்து சிம்ல வைக்கணும், 5 நிமிஷம் ஃபுல்லா வச்சிடணும். வச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சா செய்யறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் போதும்.
ம்.
சக்காப்பழம் பிரதமன் வைக்கிறதோட இது ரொம்ப சிம்பிளா வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கடந்துட்டு பார்க்கலாம். இந்த நெய் எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சு. ஓகே, இந்த டைம்ல சர்க்கரையை கரைச்சி நம்ம கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை ஊற்றிடணும்.
ம்.
சிம்லே வச்சிடுங்க நான் கேஸை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம உடச்சி விட்டுட்டோம்னா கொதிச்சாலே அந்த கட்டியெல்லாம் தேரும்.
ம்.
இந்த ஏத்தம்பழத்து கூட இந்த சர்க்கரையும் சேர்ந்து வரணும்.
ஒரு சின்ன பீஸ் சுக்கு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் ஹெவி. ஓகே, அதுக்காக வேண்டி போட்டு நல்லா பொடிச்சிருவோம்.
ம்.
ஃபைனா பொடிச்சிட்டேனா
முக்கியமானது.
தேங்காய் பால். இங்க பாருங்க, சிம்ல வச்சே எப்படி இருக்கு. நீங்க கொஞ்சம் கூட இது வறண்டு வரணும். அப்போ உங்களுக்கு தேவைப்பட்டுனா கொஞ்சம் நெய் வேணாலும் ஆட் பண்ணி விடலாம். சரியா?
ம். ம்.
இலை பணியாரம் அவிக்கும் போது இந்த மெத்தடு ரெடி பண்ணி பூரணமா ரெடி பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் தாங்க டேஸ்ட்டு. கடையில வாங்கி ரெடிமேட் மிக்ஸ்ல செய்யலாம். எப்பமா ஒருக்க ரெடி பண்ணலாம். ரெண்டே ரெண்டு பழம் தான் போட்டோம், ஆனா நிறைய இருக்கு.
ம்.
அது என்ன உருளி, உருளியில வைப்பாங்க அவங்க.
ஆமா.
நம்ம வீட்டுல உருளி இருக்கு, பிளாக் கலர்ல இருக்கு. அப்ப இதுக்கு அதுக்கும் சரியா வித்தியாசம் தெரியாது. கலர் காம்பினேஷன் ஒன்று இருக்குமா? இருந்தது கலர் சேஞ்ச் ஆயிட்டே இருக்கு பாருங்க.
கண்டிப்பா. ஆமா.
இது எல்லாமே கைக்கு ஒரு எக்ஸசைஸ் தான். இலையில எல்லாம் விடும்போது இந்த மாதிரி தான் விடுவாங்க. கொஞ்சமா இப்படி எடுத்து விடும்போது இப்படியே அப்படியே வடியும். அப்படிதானே?
ம்.
எகட்டும். ஆனா நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கிளாஸ்ல ஊத்தி எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க உண்டுமானா ரெண்டாவது பால் எடுத்து ஒரு 2 கப்பு தண்ணி எடுத்து ரெண்டாவது பால் எடுங்க. எடுத்து இதுல ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கும் போது இறுகிரும். திரும்பி முத பாலை ஊற்றி விட வேண்டியதான். ஓகே, நான் இன்னைக்கு வந்து அப்படியெல்லாம் இல்லை, அதனால ஒரே பால் தான் கட்டியா, இவ்வளவுதான். சிம்ல வச்சுட்டேன். வச்சுட்டு ரைட்டா?
ம்.
இனி என்னெல்லாம் போடணும்னா
ஏலக்காய் சுக்கு கடைசி.
அது போடணும். அடுத்தால போட்டுடணும். கண்டிப்பா அடுத்தால போடக்கூடிய ஐட்டம் ஏலக்காய்.
ம்.
நீ ஆஃப் பண்ணிடணும். ஓகே, சூப்பரான ஏத்தம்பழத்தை வச்சு செய்யக்கூடிய ஒரு பிரதமன் ரெடி. இதெல்லாம் நம்ம ஒரு பவுல்ல ஊற்றி சாப்பிடக்கூடிய மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கு.
ம்.
ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தண்ணியா வச்சா அடப்பாயசம் இந்த மாதிரி ஆயிரும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பர்.
நல்லா இருக்கா? செய்து பாருங்க. இதெல்லாம் வந்து கூடிப்பான ஒரு 1/4 மணி நேரம். ஹெல்த்தி வைஸ் ரொம்ப நல்லது. அந்த காலத்துல இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் செய்ததே செய்யக்கூடிய சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் நமக்கு உடம்புக்கும் நல்லா இருக்கணும். இப்போ ஒரு 1/4 மணிக்குள்ள நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி செய்றீங்கன்னா இதுல ஒரு கப் எடுக்கும்போது விட்ட எனர்ஜி நம்ம என்ன செய்யலாம், ஈக்குவல் பண்ணிடலாம். செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வேற என்ன சீரீஸ் வேணும், ஓணத்து சீரீஸ்ல வேற என்ன கறி வகைகள் வேணும்? ஏன்னா நான் ஒண்ணு நினைச்சிருப்பேன், நீங்க ஒண்ணு நினைச்சிருப்பீங்க. எதுனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி இன்னொரு இதில் சந்திப்போம். பாய்.